மிக மிக குறைந்த விலையில் ஒரு 26 சென்ட் தார் ரோடு ஃபேஸிங்கில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி Saravanan real எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போகிற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்குங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா புக்குளம்ங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. ஒரு 26 சென்ட்டுக்கு 170 அடி ரோடு ஃபேஸிங் கிடச்சிருங்க. 3 சைடு ஃபென்சிங் வந்துருங்க. அருமையான தார் ரோடு ஃபேஸிங்கில் ஒரு அளவு பட்ஜெட்டில் பூமி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த விவசாய பூமி ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. மிக மிக குறைந்த விலையில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் பூமி தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த பூமி உங்களுக்கான பூமிங்க. இது 26 சென்ட்டு 180 அடி ரோடு ஃபேஸுங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே 15.5 லட்சம் தான் சொல்கிறாங்க. நல்ல செழிப்பான ஏரியாவில், நல்ல மண் வளம் தண்ணீர் வளம் உள்ள ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. ஒரு அளவு பட்ஜெட்டில் பூமி தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த பூமி வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. 15 லட்சத்தில் எங்கேயுமே பூமி கிடைக்காதுங்க. அது தார் ரோடு ஃபேஸிங்கில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. ஒரு வீடு கட்டி குடியிருக்கிறவங்களுக்கு, சின்ன ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை போடுறவங்களுக்கு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. பூமி பிடிச்சிருந்தா நேரில் வந்து பூமி பாருங்கள். கண்டிப்பாக விலையை குறைச்சி வாங்கி தரோங்க. இந்த பட்ஜெட்டில் நீங்கள் பூமி தார் ரோடு ஃபேஸிங்கில் எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. ஒரு 2 பேர் வாங்கினீங்கனாலும் ஆளுக்கு 12 12 சென்ட் பிரித்து கூட வச்சுக்கலாமுங்க. அந்தளவுக்கு ரோடு ஃபேஸிங் ஃபுல்லாக இருக்குதுங்க. மிக மிக குறைந்த விலையில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.